Hello guys, welcome to edulearn academy channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா டென்த்து தமிழில் அழகிடுதல் தான் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம edulearn academy channel subscribe பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஓரசை சீர் பார்க்கலாம். நேர், நாள், நிறை, மலர், நேர்பு, காசு, நிறைவு, பிறப்பு. இப்போ நேர்னா என்னது? நேர் நேர் அப்போ நாள். நிறை நிறையா வந்து நம்மக்கிட்ட மலர் இருக்குது. நேர்மையாக இருந்தால் என்ன கிடைக்கும்? காசு கிடைக்கும். நிறைவுனா பிறப்பு. ஈரசை சீர் பார்க்கலாம். நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிளம், நேர் நிறை கூவிளம். இப்போ மூவசை சீர். நேர் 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 தேமாங்காய், நிறை நேர் நேர் புளிமாங்காய், நிறை நிறை நேர் கருவிளங்காய், நேர் நிறை நேர் கூவிளங்காய். நேர் நேர் நிறை தேமாங்கனி, நிறை நேர் நிறை புளிமாங்கனி, நிறை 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 கருவிளங்கனி, நேர் நிறை நிறை கூவிளங்கனி. இப்போ நம்ம எக்ஸாம்பிள் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நம்மளுக்கு இப்படி ஒரு கொஷின் கொடுத்துருவாங்க. இது வந்து என்னன்னா ஒரு திருக்குறள். உலகத்தோ தொட்டோ ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். இப்போ இது என்ன பண்ணணும்னா, இது சீர் அசை வாய்ப்பாடு. உலகத்தோ இது என்ன பண்ணணும்? குறில் குறில். இப்போ ஒரு குறில் வந்துச்சுன்னா தனி குறில் தனி நெடில்னு இருக்குது. இப்போ தனி குறில் வந்துச்சுன்னா அது பேர் என்னன்னா நேர். தனி நெடில் வந்துச்சுன்னா நேர். தனி நெடிலோட ஒரு ஒற்று, தனி குறிலோட ஒரு ஒற்று வந்துச்சுன்னா நேர். நிறை என்னென்னா ஒரு குறில் ஒரு நெடில், இல்லை குறில் நெடில் ஒற்று, இல்லை இரு குறில் வரும்போது நம்ம என்ன பண்ணணும்னா நிறைய யூஸ் பண்ணணும். இப்போ ஒரு குறில் இன்னொன்று ஒரு குறில், அப்போ என்ன பண்ணணும்? நிறை ப்ளஸ் ஒரு குறில் ஒரு ஒற்று, அப்போ நேர். இது என்னது? தனி நெடில் நேர். புளி மாங்காய் தொட்டா, இது என்னது? குறில் ஒற்று, அப்போ என்ன சொன்னேன்னா நேர். இது என்னது? குறில் நேர். நேர் நேர் தேமா. நீங்கள் அந்த வாய்ப்பாடை வந்து மெமரி பண்ணிக்கிறணும், அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஒழுகல், இது ஒரு குறில் இரு குறில், அப்போ என்ன வரும்? நிறை ப்ளஸ் குறில் ஒற்று நேர். நிறை நேர் புளிமா. பழகற்றும் பழ இரு குறில், ஒரு குறில் இரு குறில் நிறை.
குறில் ஒற்று நேர், குறில் ஒற்று நேர், நிறை நேர் நேர். புளி மாங்காய். கல்லார். குறில் ஒற்று நேர். பிரித்து காட்டுறதுக்கும் நம்மளுக்கு மார்க் இருக்குது. நெடில் ஒற்று நேர், நேர் நேர் தேமா. அறிவிலா. குறில் குரில், இரு குறில் அப்ப நிறை. குறில் நெடில் அப்ப நிறை. நான் என்ன சொன்னேன்? ரெண்டு குறில் நெடில் தான் நிறை. நிறை நிறை கருவிளம். தார் லாஸ்ட்ல வந்து இருக்குல்ல ஒரு அடி, அதை என்ன பண்ணணும்னா அந்த சீர் என்ன பண்ணணும்னா நம்ம இந்த ஈரசை சீர் எடுக்கக்கூடாது, அதாவது தனி சீர் எடுக்கணும். அப்போ இது என்னது? நெடில் ஒற்று. நெடில் ஒற்றுன்னா என்னது? நேர். அப்போ நேர்னா என்ன? நேர்னா நான் என்ன சொல்லி கொடுத்தேன் உங்களுக்கு? நேர்னா நாள். அப்போ நம்ம என்ன யூஸ் பண்ணணும் இந்த இடத்துல? இதில் இது நேர். அப்போ என்ன பண்ணணும்? நாள். நம்ம என்ன பண்ணணும்? கீழே எழுதி முடிச்சுட்டு இக்குறட்பாவின் ஈற்று சீர் கீழே என்ன வருதோ அப்போ நாள். நாள் என்னும் வாய்ப்பாட்டில் முடிந்துள்ளது. அவ்வளோதான். நன்றி.